Hi friends, welcome to Sai Kanyaga Vlog. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு முதல் முதலாக கட்டப்பட்ட கோயில், நாலாயிரம் வருட பழமையான கோயில். அந்த கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இந்த இடம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து கொடைக்கானல். கொடைக்கானல்னாவே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்ப சுற்றுலாவுக்கு தான் வருவாங்க. நாங்கள் வந்து ஃபேமிலியோட ஆன்மீக சுற்றுலாவுக்கு வந்தோம். MURUGAN வந்து பார்த்திங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் MURUGAN இருப்பான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மலை இந்த மாதிரி இடத்துல தான் MURUGAN இருப்பாங்க. அது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வருட பழமையான ஒரு கோயில். இது வந்து முதன் முதலாக முருகனுக்காக கட்டப்பட்ட கோயில் தான் இந்த vetri velallar kovil. இந்த கோவில் வந்து நம்ம கொடைக்கானல் கொடைக்கானல் லேக்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும். கோவில்பட்டிங்கிற ஒரு கிராமம், நல்ல ஒரு பசுமையான கிராமம். சுற்றி பார்த்தா தெரியும். வெற்றி வேலப்பர் இது நல்ல ஒரு பேர் பெற்ற கோயில். ஆனால் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் வந்து அவ்வளோ பேர் வந்து சுற்றுலாவுக்கு வராங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் யாருமே வரவே இல்லை. பார்த்திங்கன்னா பழமையான கோயில். இந்த கோயிலை பற்றி யாருக்குமே தெரியலை, தெரியுமா இல்லை தெரியலையான்னு தெரியல. நான் அந்த வீடியோ மூலியமாக அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கோயில் உள்ளே நுழைஞ்சோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தில் வந்து சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு இவங்க மூணு பேருமே உள்ளார இருப்பாங்க. இந்த மண்டபத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இடும்பன் சன்னதி இருக்கும், இடும்பன் இடும்பி. இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருக்காங்க. பாருங்கள். சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயிலோட கற்சிற்பங்கள்லாம் பார்க்குறீங்க. இன்னும் பழமை மாறாமல் அப்படியே இருக்குது கற்சிற்பங்கள். இப்போ போனால் கூட நம்ம வந்து பார்க்கலாம். கிட்ட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி கற்சிற்பங்கள்லாம் பழமையான கோயில்களை மட்டும்தான் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே பாண்டிய மன்னர்களால் வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது, பட்டயம்னு சொல்லுவாங்க. அந்த கல்வெட்டு இன்னும் வந்து அந்த கோயிலில் இருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கல்வெட்டு தான் பாருங்கள். பின்னர் இந்த கோயிலில் இருக்கிற ஒருத்தவங்கள்ட்ட கேட்டோம், இந்த கோவிலோட வரலாறை பற்றி கேட்கும்போது அவங்க சொன்னது கொஞ்சம் கேளுங்க.
வந்தப்ப அந்த சோ மரங்க இருக்கு பார்த்தீங்களா, மரக்கூட்டத்துல தான் உட்கார்ந்து அங்க உட்கார்ந்து இருக்கப்ப சிவன் ஒளி கேட்டிருக்கு அவருக்கு. சிவனோட ஒளி, சிவன்கிட்ட கோயிச்சுக்கிட்டு தான் அவர் வந்தாரு. நம்ம அப்பாவோட சவுண்டே நமக்கு கேட்க கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அங்க இருந்து இந்த பள்ளத்துல இறங்குனவர். இது வந்து ஃபுல்லா பாறை.
இதுல வந்து உட்காந்தா லிங்கத்து மேலேயே அவர் ஆவுடையார் மேலே உட்கார்ந்தது.
இல்லை இல்லை, அவங்க சொல்கிறாங்களா நம்ம ஒத்தைக்கு.
அவரோட பேர் என்னன்னா பன்னெண்டப்பர் பாரவேலப்பர், இவரோட உண்மையான பேர். இது க நாளளவில் மக்களால் வந்துட்டு போய் மக்களுக்கு வெற்றி நிறைய அடைஞ்சனால வெற்றி வேலப்பர்னு இவருக்கு பேர் சூடப்பட்டது. இது இங்கே உள்ள சிறப்பு. அதே மாதிரி இங்கே வந்து நவக்கிரகங்கள் நிறைய இருக்குது, தனிப்பட்டு கிடையாது. இதை சுற்றி வந்தாலே, இந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி வந்து உள்ளே போய் அவரை பார்த்தாலே நமக்கு இருக்க தோஷங்கள் தீரும். இதோட சிறப்பு அது.
இல்லைக்கா, கனவுல வரும் சொன்னீங்களா?
ஆ நம்ம நம்பி, அதாவது இன்னொன்று எப்படின்னா, நம்ம வந்தோம் போனோம்னு இது இல்லாமல் நமக்கு இவரை எவ்வளோக்கு எவ்வளோ நம்பி இருக்கோமோ அவர் அவ்வளோக்கு நமக்கு காட்சி அளிப்பார். கண்டிப்பாக. நம்ம சார் பங்குனி உத்திரம் சார், பங்குனி உத்திரம், thai poosam, கார்த்திகை மாதம் கீர்த்திகை விரதத்தில் தீபம் விசேஷம் ஃபுல்லாகவே இங்கே தனிப்பட்ட மரம்னு கிடையாது, இங்கே எல்லாமே விசேஷம்தான்.
கோயில் விசேஷம் என்னைக்கு வருதுங்க? பங்குனி உத்திரம், இது மாதிரி வைகாசி விசாக தை காம MURUGAN உக்கு வர விசேஷ நாள் தான். தனிப்பட்ட முறையில் கோயில் திருவிழா மாதிரி. சரி சரி
மாச கார்த்திகை இங்கே அன்னதானம் நடந்துட்டு இருக்கு மாதம் மாதம்.
சரி. இது என்ன அறநிலையத்துறையோட இருக்கா, தனியாக இருக்காக்கா?
இப்போ அறநிலையத்துறையில் சேர்த்தப்பட்டது.
சேர்க்கப்பட்டது.
ம்
இப்போ
இப்போ நீங்கள் வந்திருக்கீங்களா?
அதான்.
இன்றைக்கி நைட்டே உங்கள் கனவுல வேலு, மயில், சேவல் ஏதாச்சும் ஒன்று வந்துருச்சுன்னா நினச்ச காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும்,
ம்
ம் இவரை எந்த அளவுக்கு நம்ம நம்பி இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ்.
நடக்கும், மாற்றமே இல்லை.
எந்த காரியமுமே நம்ம நினைச்சோம்னா அவரை நம்பி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு
இப்போ அன்றைக்கி நாங்கள் நாலு பேரும் வந்தோங்க.
ம்
அன்றைக்கி நாலு பேர் வந்ததெல்லாம் மூணு பேர்த்துக்கு வந்துருக்கு.
போனோம்னாலே நமக்கு அது நம்ம அம்மா அப்பாட்ட நம்ம எப்படி நம்பிக்கையோடு சொல்கிறோமோ அந்த மாதிரி அவர் கண்டிப்பாக நமக்கு உதவி.
இது எவ்வளோ வருஷமா இருக்குது அந்த கோயில்?
நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வந்தது, முன்னால் இருந்தது.
நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்தே இருக்குது. இதுதான் மொதல் கோயில் இது.
ஆமாம்.
இது என்ன சுயம்புவா இல்லை எப்படி இவர் இவர் பிரதிஷ்டை பண்ணது எப்படி?
palani இவர் செய்யப்பட்டதான், போதர் சொல்லி போகர் செய்யப்பட்டது தான்.
போகர் அவர் வந்து செய்யப்பட்டதா அது பிரதிஷ்டை பண்ணது அவர் வந்து பாண்டிய மன்னர்களால் வந்ததா கட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க கோயிலை.
பாண்டிய மன்னர்கள் கட்டின பிறகு தான் இது அடுத்த மற்ற கோயிலாம் கட்டியிருந்தாங்க.
கட்டின. ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுதான் ஃபஸ்ட்டு கோயில். palani மலைக்கெல்லாம் முந்தினவர்னு சொல்லுவாங்க முன்னாடியே.
சரி சரி.
palani மலை இப்போ குறிஞ்சி ஆண்டவர், குழந்தை வேலப்பர் எல்லாத்துக்கும் முன்ன.
இது என்ன பிரதிஷ்டை நார்மல் சிலை தான் இது. நான் கல்லானது வேற இது இப்போ நவபாசனம் அது மாதிரி தெரியல அதை பொறுத்த.
அது எங்களுக்கு இன்னும் தெரியலங்க சார் எப்படின்னு தெரியல.
நம்ம எல்லோரும் நினச்சிட்ருக்கோம் முருகப்பெருமான் தந்தையார் சிவபெருமானிடம் ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தினால அவர் கோவப்பட்டு palaniயில் தான் போய் உட்காந்தார் நினச்சோம். ஆக்சுவலி வந்து இவங்க சொல்கிறத பார்த்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தினால வந்து கோவப்பட்டு இந்த கோவில்பட்டிங்கிற கிராமத்தில் வந்து இந்த மலையில தான் வந்து அவர் வந்து கோவப்பட்டு உட்கார்ந்துருக்காரு. ஓகேங்களா? அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கத்துக்கு மேலே நின்று பக்தர்களுக்கு அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு வந்து எல்லாத்துக்குமே வந்து. இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா போகர் அவரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. போகர் அவரால் உருவாக்கப்பட்டு பிரதிஷ்டை பண்ண சிலைன்னு சொல்கிறாங்க.
நேசகுலமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தமும் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 வின பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண.
உண்மையாலுமே இந்த கோவிலுக்குள்ளே வரும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்மளை அறியாமலே ஒரு உணர்வுகள் நமக்கு தோணுது, ஒரு வைப்ரேஷன். அது நீங்கள் கோயிலில் போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உணர்வுகள் உங்களுக்கும் தோணும்.
வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை கீழே பெற்றவனே சங்கரன் புதல்வா கதிர்காம அமராபதியை காத்து தேவன்
இந்த கோவிலின் மூலவராகிய முருகப்பெருமான் சிவலிங்கத்தின் மீது நின்று பக்தர்களுக்கு அருள் காட்சி கொடுக்கிறார். நல்லா பாருங்கள், சிவலிங்கத்துக்கு மேலே நிற்கிறார் அவர் வந்து. இந்த கோவிலில் இன்னொரு ஒரு கதையும் ஒன்று இருக்குது. முருகப்பெருமான் வந்து அசுரனை வதம் செய்த பின்னர் இந்த கோவிலின் வெளியே உள்ள ஒரு மண்டபத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரை பார்த்தீங்களா, அந்த மூணு பேரையும் வணங்கினதாக வந்து சொல்கிறாங்க.
ஓதி ஜெபித்து உகந்து அரிய அற்றதிக்குள்ளோர் அடங்கலும் வசமா திசை மனரென்ப சேர்ந்தகருளுவர் மாற்றரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்தனையாளும் ஏரக செல்வன் மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா.
மலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேம்மா.
இந்த கோவிலை வழிபட்ட பிறகு கோவிலோட வெளிப்புறத்தை நம்ம சுற்றி பார்க்கும்போது கோவில் சுவர்களில் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர், காலபைரவர், பாலதண்டாயுதபாணி, சிவபெருமான், சிவலிங்கம், கண்ணப்ப நாயனார் இது போல் நிறைய சிலைகள்லாம் வந்து நாலாயிரம் வரு நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த கோவிலில் கற்சிற்பங்கள்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் இப்போ போனாலும் கண்குளிர பார்க்கலாம். சாமி தரிசனம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நல்ல வெயில், சரியான வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு வேறு. அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மிகப்பெரிய ஒரு அதிசயம் இருந்துச்சு. இது இவ்வளோ நாளாக கொடைக்கானலில் வந்து வெயில் பயங்கர வெயிலாக இருந்துச்சு. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலை வந்து பிரகாரத்தை எல்லாம் சுற்றி முடித்த பிறகு அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் மழை, சரியான மழை, அப்படியே இடமே குளுமையாக மாறிடுச்சு. இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு அதிர்ஷ்டமாக நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
யாருக்கும் தெரியும் கொடைக்கானல் மழை பெய்யுது. இன்னைக்கு தான் பெய்யுதா ஸ்டார்ட் ஆகுதான். இதான் மழை.
சரியாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணிக்கு நாங்கள் சாமி தரிசனம்லாம் முடிச்சிட்டோம். ஒரு பத்தரையிலேருந்து ஒரு மூன்றரை நாலு மணி வரைக்கும் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்ல மழை, சரியான மழை. நாங்கள் நல்லா மழையில் நனைஞ்சோம். கோவிலில் அங்கேயே கோயிலே ரெஸ்ட் எடுத்தோம். ரொம்ப நேரமாக MURUGAN ஐ தரிசனம் பண்ணிகிட்டே இருந்தோம். அது உண்மையாலுமே எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வெற்றி வேலப்பரை வந்து கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக சீக்கிரம் நிறைவேற்றுவார், உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வைப்பார். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகப்பெருமான் வந்து முத முதல்ல உக்காந்த இடம் அந்த மலைக்கு போக போகிறோம் அடுத்தது. அதை மறக்காம இதுதான் அந்த இடம். இது அடுத்த வீடியோ நம்ம சேனலில் போட போகிறோம், மறக்காமல் பாருங்கள்.